vijay நடித்துள்ள புலி படத்தின் பாடல் வெளியீட்டு விழா இன்று நடைபெறவுள்ள நிலையில் இந்த படத்தின் பாடல்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக விஜயின் அறிமுக பாடல் எப்படி இருக்கும் என்றும் அதன் வரிகள் எப்படி இருக்கும் என்றும் எதிர்பார்ப்பு அவரது ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புலி படத்தில் இடம்பெற்றுள்ள விஜயின் அறிமுக பாடலை கவியரசு Vairamuthu தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் நேற்று வெளியிட்டுள்ளார். இந்த பாடலின் வரிகளை பார்க்க vijay ரசிகர்கள் அவரது ட்விட்டர் பக்கத்தை நோக்கி படையெடுத்து வரும் நிலையில் அந்த வரிகளை vijay ரசிகர்களுக்காக இங்கே கொடுத்துள்ளோம். இதோ விஜயின் புலி படத்தில் இடம்பெற்றுள்ள அறிமுக பாடலின் வைர வரிகள். எங்க மக்கா எங்க மக்கா எந்திரிங்க எங்க மக்கா எங்க மக்கா ஒண்ணு பட்டா எதிரிக்கெல்லாம் தங்கனக்கா, காத்திருக்க நேரம் இல்லடா தெம்மாங்கு பாடம் காத்துக்கென்ன கை விளக்கு போடா, கத்தி புத்தி ரெண்டு முண்டடா என் பாசமூல தம்பி தம்பி நம்பி நம்பி வாடா, கொடுமையெல்லாம் அடிபடவே அடிமையினம் விடப்படவே கிழக்கு விளக்கு வழியும் சிவக்கு எழுந்து வருகுதே ஏ புலி புலி புலி, சுற்றி வரும் பகை முடித்து வெற்றி பெறும் வீர புலி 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 புலி, மானம் வீரம் நாடு காக்க வானம் வரை பாயும் புலி, நாடு பறி போகலாம் மானம் பறி போகுமா, உசுரோடு புலி தோல உருக்க முடியுமா, வேர்வை சிந்தாமல் வெற்றி உண்டாகுமா, ஒளிப்படாத பாறை ஏதும் சிற்பமாகுமா, மண்ணை மீறாமலே விதையும் முளைக்குமா, தரிப்படாத நூலு என்ன ஆடையாகுமா, எங்கள் தாய் நாட்டையே வஞ்சம் வந்தாலுமா, புலிக்குகையில் எலி வந்து வாலை ஆட்டுமா, உன்னை நீ நம்பி உழைத்து பாரு ஊரு தன்னாலே மாறுது, மாற்றம் மீறாமலே விதையும் முளைக்குமா, தரிப்படாத நூலு என்ன ஆடையாகுமா, எங்கள் தாய் நாட்டையே வஞ்சம் வந்தாலுமா, புலிக்குகையில் எலி வந்து வாழையாட்டுமா, உன்னை நீ நம்பி உழைத்தே பாரு ஊரு தன்னால மாறுது, மாற்றம் உன்னோடு தொடங்கட்டும் தோலா, நான் விழிக்கும் போது எனது கனவு பழிக்கட்டுமே, புலி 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 மானம் வீரம் நாடுக்காக வானம் வரை பாயும் புலி. ஆந்தை பறந்துமே வானில் பறக்குதே, அழகு மிக்க கிளிகள் மட்டும் கூண்டில் வாடுதே, எங்கள் தாய்நாட்டிலே எல்லாம் பாலாகுதே, எங்க மண்ணும் எங்க வீடும் ஏலம் போகுதே, சித்தம் கொதிக்குதே ரத்தம் தீயாகுதே, யுத்தம் செய்ய வருகவென்று சத்தம் கேக்குதே, திட்டம் இருக்கணும் தொட்டா ஜெயிக்கணும், நான் தொட்டு வைத்த திட்டம் ஏதும் தோற்றதில்லையே, வானம் எப்போதும் தீர்ந்தா போகும் வாழ்வில் நம்பிக்கை தீராதே, நாளை நம் கையில் வந்தே தீரும் வலது காலை எடுத்து வாடா இளைய தோழா, புலி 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 மானம் வீரம் நாடுக்காக வானம் வரை பாயும் புலி. இவ்வாறு அப்பாடலின் வரிகள் அமைந்திருக்கும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.